ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கால் கப் செர்ரி வந்து பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். செர்ரி வந்து உங்ககிட்ட இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் டியூட்டி ஃப்ரூட்டி, கிஸ்மிஸ் எது வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். இது கூட இனிப்புக்காக நான் அரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நான் ஹெல்த்தியாக செஞ்சுருக்கிறதுனால நாட்டு சர்க்கரை சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இது நல்லா கலந்துடலாம். உங்களுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட நீங்கள் இதுக்கு பதில் சேர்க்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துட்டோம்னா இப்போ ஃபில்லிங் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இது இருக்கட்டும், மாவு வந்து ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு முட்டை வந்து சேர்த்துருக்கேன். முட்டை வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம முட்டை சேர்த்தோம்னா நல்ல ஷீட்டு மாதிரி தின்னா ஊற்றுறதுக்கு அழகாக வரும். இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நான் கலருக்காக தான் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் போல் தண்ணி ஊற்றிட்டு இது நல்ல ஸ்மூத்தான பேட்டராக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு இதில் முட்டையோட ஸ்மெல் வரக்கூடாதுன்னா உங்ககிட்ட வெனிலா எசன்ஸ் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் இதில் சேர்க்கலாம். நான் வெனிலா எசன்ஸ் எதுவுமே சேர்க்கலை. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து லூஸாக இருக்கணும் இந்த பேட்டர். அப்போ தான் நமக்கு ஷீட்டு மாதிரி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் அதில் வந்து இதில் எண்ணெயோ நெய்யோ எதுவுமே நம்ம தடவ தேவையில்லை. ஒரு கரண்டி மாவு எடுத்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டோம்னா நமக்கு நல்ல தின்னான ஷீட்டு மாதிரி வந்துடும். இப்போ ஒரு பக்கம் ஒரு ஒரு நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். மெதுவாக இதை திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் ஒரு நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்தால் போதும், நமக்கு ஷீட்டு வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பிளேட்லாம் மாற்றிடலாம். நல்லா தின்னா ஷீட்டு மாதிரி சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ ஃபில்லிங்கை வந்து உள்ளே வச்சுட்டு நம்ம வந்து நல்லா உருட்டிடலாம். இப்போ ஒரு ஷீட்டை எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பூரணத்தை இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே வச்சிடலாம். வச்சுட்டு இதை நம்ம ஸ்ப்ரிங் ரோலுக்கு உருட்டுற மாதிரி இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு டைட்டாக அந்த மாதிரி உருட்டினீங்கன்னா போதும், நமக்கு சூப்பரான ஸ்நாக் வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான். நம்ம தேங்காய் பூரணத்தோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி.
எண்ணெய் இல்லாமல், நெய் இல்லாமல், வெள்ளை சர்க்கரை இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிப்பியாக கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. நம்ம தேங்காய் செர்ரி எல்லாம் சேர்த்ததுனால இதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கோதுமை மாவும் தேங்காவும் இருந்தால் போதும், நம்ம டக்குன்னு ரெடி பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி.